காட்டு வழி பாதையில் இளைஞன் ஒருவன் நடந்து சென்று கொண்டிருந்தான். அப்போது அவனுக்கு மிகுந்த பசி ஏற்பட்டது. அங்கு ஏதேனும் கிடைக்குமா என்று சுற்றி பார்த்து கொண்டே சென்று கொண்டிருந்தான். ஆனால் அவன் கண்ணில் எதுவும் தென்படாததால் மிகுந்த சோர்வடைந்தான். அப்போது அவனுக்கு பழங்கள் நிறைந்த மரம் தென்பட்டது. பின் அவன் அதை பறித்து உண்ணலாம் என்று மரத்தின் மேல் ஏறினான். ஏறி ஆசையாக சில பழங்களை சாப்பிட்டான். பின் அவன் இறங்க நினைக்கும் போது கிளை ஒன்று உடைந்து கீழே விழுந்தது. ஆகையால் அவன் கீழே விழ சென்றான். ஆனால் அப்போது அவன் வேறு கிளையின் நுனியை பிடித்து கொண்டு தப்பித்தான். ஆனால் அவன் கீழே இறங்க வெகு தூரம் இருந்ததால் என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று கூச்சலிட்டான். அப்போது அங்கு வந்த முதியவர் ஒருவர் அவன் மீது சிறிய கல்லை தூக்கி எறிந்தார். அதை கண்டு கோபம் கொண்ட இளைஞன், ஏன் என் மீது இவ்வாறு கற்களை தூக்கி எறிகிறீர்கள் என்று அந்த முதியவரிடம் அந்த இளைஞன் கேட்டான். பின் அந்த முதியவர் அதை பொருட்படுத்தாமல் மீண்டும் கற்களை தூக்கி எறிந்தார். அதனால் மிகுந்த கோபமடைந்த இளைஞன் தானாகவே மற்றொரு கிளையை பிடித்து இறங்கிவிட்டான். இறங்கி வந்து அந்த முதியவரிடம், ஏன் இவ்வாறு செய்தீர்கள்? என்னை காப்பாற்றவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஏன் இவ்வாறு என் மீது கற்களை தூக்கி எறிந்தீர்கள் என்று கேட்டான். அதற்கு அந்த முதியவரோ, நான் உமக்கு உதவிதானப்பா செய்தேன் என்று கூறினார். இதை கேட்டு குழப்பமடைந்த இளைஞன், என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அந்த முதியவரோ, உன்னை காப்பாற்றிக் கொள்ளும் திறமை உன்னிடமே உள்ளது. நீ முதலில் பயத்தில் இருந்தாய். ஆனால் பின் நான் உன் மீது கல் கொண்டு எறிந்ததும் அதனால் கோபம் கொண்ட நீ என்னை எப்படி தாக்குவது என்று நினைத்து என் மீது கோபம் கொண்டு நீ வேறொரு கிளையை பிடித்து அழகாக இறங்கினாய். அதே போல எப்போதும் உமக்கு எந்த துன்பம் வந்தாலும் மனதை தைரியமாக கொண்டு அமைதியாய் செயல்பட்டால் உன்னிடமே வழி பிறக்கும் என்று கூறினார். பின் அந்த இளைஞன் மிக்க நன்றி ஐயா என்று கூறி மகிழ்ந்தான். நன்றி.